நிலவும் சீரற்ற காலநிலையை அடுத்து 23 மாவட்டங்களில் 99,876 குடும்பங்களைச் சேர்ந்த 3,35,155 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையில் 12 மரணங்கள் பதிவாகியுள்ளதுடன் 2 பேர் காணாமல் போயுள்ளனர். 17 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் 95 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் 1708 வீடுகள் பகுதி அளவில் சேதமடைந்துள்ளன. அத்துடன் 8678 குடும்பங்களைச் சேர்ந்த 27,717 பேர் தங்களது இருப்பிடங்களில் இருந்து இடம்பெயர்ந்துள்ளனர். அவர்கள் 279 தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. குறித்த தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கான நிவாரணங்கள் மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள் மற்றும் கிராம உத்தியோகத்தர்களினூடாக வழங்கப்படுவதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் தரவுகளுக்கு அமைய கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களிலேயே அதிக பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. கிழக்கு மாகாணத்தில் 51,023 குடும்பங்களைச் சேர்ந்த 1,72,165 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரம் 43,631 குடும்பங்களைச் சேர்ந்த 1,49,491 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 13,922 பேரும், திருகோணமலை மாவட்டத்தில் 8,752 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வடமாகாணத்தின் மன்னார் மாவட்டத்தில் 18,642 குடும்பங்களைச் சேர்ந்த 61,297 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தில் 43,682 பேரும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 8,006 பேரும், முல்லைத்தீவில் 7,108 பேரும், வவுனியாவில் 3,542 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புத்தளம் மாவட்டத்தில் 5,760 குடும்பங்களைச் சேர்ந்த 18,423 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பதுளை மாவட்டத்தில் 732 குடும்பங்களைச் சேர்ந்த 2,839 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நுவரெலியா மாவட்டத்தில் 201 குடும்பங்களைச் சேர்ந்த 774 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.